அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. பொதுவாக இந்த வீட்டில் விளக்கேற்றும் போது திரி வகைகள் பல்வேறாக சொல்லப்படும். அதில் சிவப்பு நிற திரி அப்படிங்கிறது கடன் போக்குவதற்கு அப்படிம்பாங்க, மஞ்சள் நிற திரி அப்படிங்கிறது செல்வ செழிப்பை ஈர்ப்பதற்காக அப்படிம்பாங்க, தாமரை தண்டு திரி ஐஸ்வர்யத்தை உண்டாக்குவதற்கு, இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்லப்படும். தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இந்த திரிகள் யாவும் பஞ்சு திரியாக இருக்க வேண்டும். ரொம்ப குறிப்பாக சொன்னால் பஞ்சு திரி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. இப்போ இந்த மஞ்சள் திரி அப்படின்ட்டு இப்போ எல்லா பக்கமும் வியாபாரத்திற்காக விற்கிறார்கள் அல்லவா, அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறமேற்றம் செய்யப்பட்டு விற்கப்படுகிறது. அதை வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறத விட இந்த திரியை நம்ம வீட்டிலேயே தயார் செய்துக்கலாம் அப்படிங்கிறதான் அடியேன் இந்த இடத்துல குறிப்பிட்டு கேட்டுக்கொள்கின்றேன். பெரும்பாலும் இந்த பஞ்சுத்திரி வாங்கிட்டு நம்ம வீட்டில் மஞ்சள் இருக்கு இல்லையா, அந்த மஞ்சளில் கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி கலக்கி அதில் இந்த திரியை நல்லா நனைச்சிட்டு 2 நாளைக்கு காய போட்டோம் அப்படின்னா நிறம் ஏறிக்கும், அந்த உதிரி மஞ்சள் எல்லாம் உதிர்ந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் விளக்கேற்றுறீங்க அப்படிங்கும்போது இந்த மஞ்சள் துகள்கள் அங்கங்கே இருக்கிறதும் சேர்ந்து அந்த இடத்துல விளக்கதை எரியும் போது அந்த ஒரு வாசனை அது பார்த்திங்க அப்படின்னா நோய் கிருமிகளை எதிர்த்து போராடக்கூடியது. உங்களுக்கு நல்லா தெரியும் மஞ்சள் அப்படிங்கிறது. அப்போ வீட்டில் நுண்கிருமிகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை போக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்ததாக இருக்கும். சாதாரணமாக நிறமேற்றி, அதாவது சாயம் நம்ம கெமிக்கல்னு சொல்லக்கூடியதை கலந்து மஞ்சள் நிறம் உண்டாக்கி நம் ஏற்றுவதற்கும், அதே நாம இந்த மஞ்சள் திரியை தயார் செய்து அதன் பிறகு இதை ஏற்றுவதற்கும் வித்தியாசம் உண்டு. அப்போ இயற்கையிலேயே நம்ம மரபுகளில் மஞ்சள் திரி எப்படி செஞ்சிருப்பாங்க, சிவப்பு நிற திரி எப்படி செய்திருப்பார்கள்னா நிறமேற்றி செய்திருக்க மாட்டார்கள். இயற்கை மூலப்பொருட்களாக இந்த கிருமி நாசினிகளை எல்லாம் பயன்படுத்தி தான் அந்த மஞ்சள் நிறத்தை உண்டாக்கியிருப்பார்கள் என்பதை நம் பழக்கத்தில் தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா அதற்கான வாய்ப்புகள் இருக்கல்லவா. அதனால் எதை பார்த்தாலும் நேராக போயிட்டு இணையதளத்தில் வாங்கி ஏற்றணும், கடைகளில் போய் மஞ்சள் திரி வாங்கி ஏற்றணும் அப்படிங்கிற சோம்பல் இல்லாமல் நம்ம வீட்டில் முடிஞ்ச அந்த மஞ்சள் திரியை வந்துட்டு செய்து, மஞ்சளால் திரி செய்து நாம் ஏற்றுவது சிறப்பு. இப்போ அதே வந்துட்டு தாழம்பூ குங்குமம் இருக்கிறது அப்படிங்கும்போது அந்த தாழம்பூ குங்குமத்தில் வந்துட்டு திரியை நம்ம நனைக்கிறோம் அப்படிங்கும்போது சிவப்பு நிறமேறும். அப்போ எதற்கு நாம் எதை பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது, அதனால் விளையக்கூடியது நமக்கு நன்மை அல்லது அந்த வாசம் நம் உடலுக்கு நன்மையை பயக்கக்கூடியது அப்படிங்கும்போது நம்ம அந்த இயற்கை முறையை எடுத்துக்கொள்வது நல்லது. நம்ம மஞ்சள் நிற திரி, சிவப்பு நிற திரி அப்படிங்கும்போது சாயமேற்றி ஏற்றுகின்றோம் அப்படின்னா அது உடல் நலனை கெடுக்கக்கூடிய வகையிலே இருக்கும். அதை நீங்கள் தான் முடிவு செஞ்சுக்கணும். ஏன்னா அன்னைக்கு சொல்லப்பட்டதில் எல்லாமே ஒரு உண்மை இருந்திருக்கு. மஞ்சள் நிற திரி ஏற்றுனீங்க அப்படிங்கும்போது செல்வம் உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, ஐஸ்வர்யம் ஈர்க்கப்படும். தெளிவாக யோசிச்சுக்குங்க.
நம்ம முன்னோர்கள் எந்த இடத்துலையெல்லாம் செல்வ செழிப்பை பற்றி பேசியிருக்காங்களோ, ஐஸ்வர்யத்தை பற்றி பேசியிருக்காங்களோ, எல்லாம் நம் உடல் நலம் சார்ந்த விஷயம். நம்ம இது உடல் நலன் மேம்படும் அப்படின்னு சொன்னால் செய்கிறத விட ஐஸ்வர்யம் உண்டாகும் அப்படின்னு சொன்னால் செய்வோம் அப்படிங்கிறதுனால அதுக்கு பின்னாடி உண்மையும் இருக்குது. உடல் நலம் ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும் பொழுது, கடுமையாக வேலை செய்பவர்களுக்கு நோய் தாக்காது. அப்போ வீட்டுக்கு செல்வம் வந்து சேரும். அதில் பொய்யெல்லாம் கிடையாது. ஆனால் அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோங்கிறது தான் இருக்குது இல்லையா? அதனால் இனிமேல் வீட்டில் இந்த மஞ்சள் நிற திரி போட்டு ஏற்றணும் அப்படின்னா வீட்லேயே தயார் பண்ணுங்கள். ஒரு அரை மணி நேரம் வேலை, 2 நாளைக்கு காய வச்சுட்டு அதை நல்லா உலர்த்தி எடுத்துட்டு நல்லா தட்டிட்டு பயன்படுத்தணும் அப்படின்னா நல்ல வாசனை அந்த இடத்துல உண்டாகும். அப்போ கண்டிப்பாக அதற்கான பலன் உங்கள் கைமேல் கிடைக்கும் நண்பர்களே. மறந்துவிட வேண்டாம். நன்றி, வணக்கம்.